உண்மையாகவே நானும் நீங்களும் ஆராதிக்கிற இந்த கர்த்தர் மிகவும் இரக்கமுள்ளவர். ஆமென். அவர் யாரா? இரக்கமுள்ள கடவுள். உங்கள் மீதும் உங்கள் மீது என் மீதும் மிகவும் அன்புள்ளவர், அக்கறையுள்ளவர். தான் உண்டாக்கின மக்கள் மீது, தான் உண்டாக்கின இந்த உலகத்தில் இருக்கிற எல்லார் மீதும் உண்மையான பாசம், உண்மையான அன்பு உடைய ஒரே தெய்வம் இந்த ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசு மட்டுமே. அவர் என்ன விரும்புகிறார்? தான் உண்டாக்கின மக்கள் என்னை போலவே இருக்க வேண்டும், அவர்கள் என்னோடு கூடவே இருக்க வேண்டும் என்பதிலே தீர்க்கமாய் உறுதியாயிருக்கிறார். இல்லையா? முந்தின வாரத்திலே ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் பேசின ஜீவ வார்த்தை, ஆண்டவர் இந்த உலகத்திலே ஆதாம் ஏவாள் மூலமாக உங்களையும் என்னையும் உண்டாக்கினாரே, அவர் எந்த விதத்திலே அவர் உண்டாக்கினாராம்? தேவ சாயலாக, தேவனை போலவே இந்த பூமியிலே தேவனை போலவே வாழும்படியாய் உண்டு பண்ணினார். தென் இந்த உலகத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறவர்களாய், இல்லையா, ஆண்டு கொள்ளுகிறவர்களாய், ஆளுகை செய்கிறவர்களாக. ஆக உண்மையாகவே இந்த ஆண்டவராகிய மீட்பர் இயேசு கிறிஸ்து தான் உண்டாக்கின மக்கள் அவர்கள் என்னோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அது மட்டுமல்ல, என்னை போலவே இருக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கிறார்? அவர் விரும்புகிறார். இதிலே மிக உறுதியாய் மிக தீர்க்கமாய் இருக்கிறார். இங்கே ஒரு அருமையான ஒரு சிட்டி, ஒரு பட்டணம். என்ன பட்டணம்? சத்தமா எல்லாரும் சொல்லலாம், நினிவே. நினிவே. அந்த ஊர் ஜனம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத விஷயங்களை செய்து ஆண்டவரை விட்டு தூரம் போன ஜனமாய், ஆண்டவருக்கு பிடிக்காத வண்ணமாய் வாழ்ந்த ஒரு மக்களாய், சோரம் போன ஆண்ட, அதாவது யார் உண்டாக்கினாரோ அந்த ஆண்டவருக்கும் அந்த ஊர் மக்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாத ஒரு மக்களாய் வாழ்ந்து வந்தார்கள். தெய்வம் அவர்களை பார்த்தார். நான் கூறினபடி இவர்கள் என்ன செய்யவில்லை, வாழவில்லையே. எல்லாரிடத்திலும் பாவம் பெருகி இருக்கிறதே, எல்லா விஷயத்திலையும் மீறி இருக்கிறார்களே. மிக வித்தியாசமான ஜனக்கூட்டமாய் இந்த உலகத்திலே நான் இவர்களை உண்டு பண்ணின பொழுது இவர்கள் இந்த விதத்திலே இருக்க வேண்டும் என்று நான் ஒரு நோக்கமாய் உண்டு பண்ணினேன். ஆனால் அதை அவர்கள் என்ன செய்யவில்லை, அதை பின்பற்றவில்லையே என்று பார்த்து உள்ளத்திலே அவருக்கு பெரும் வேதனை, ஒரு பெரும் வேதனை. ஆனாலும் அந்த ஜனத்தை அவர் மன்னிக்க விரும்பினார். ஆமென். அவர் சத்தமா அவர் மன்னிக்கும்படி விரும்பினார். உள்ளே உள்ளே சற்று கோபம், உள்ளே சற்று வேதனை இருக்கிறது. ஆனால் அவர்கள் அழிந்து போய் விடக்கூடாது என்ற காரியத்திலே உறுதியாயிருந்தார். அந்த பட்டணத்து மக்களை அவர் காப்பாற்றும்படியாய் மன்னித்து, அதாவது அந்த மக்களுக்கு ஒரு புதிய வாழ்வை உண்டு பண்ண விரும்பினார். அந்த மக்களுக்குள்ளே இருந்த மீறுதல்களை நீக்கி பாவம் செய்யாதவர்களைப் போல மாற்ற விரும்பினார். ஆமென். உண்மையாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்டவர். ஆமென். இப்படிப்பட்டவர் உங்களையும் கூட இங்கே உட்கார்ந்திருக்கிற அருமையானவர்களே, உங்களையும் கூட ஆண்டவர் மன்னிக்க விரும்புகிறார். உங்களையும் கூட ஆண்டவரை போல மாற்ற விரும்புகிறார். ஒருவேளை உங்களுக்குள்ளே ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத சில விஷயங்கள் இருக்கலாம், பாவங்கள் இருக்கலாம். உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை புதிய மக்களாய், ஆமென், சத்தமா புதிய மக்களாய் மாற்ற விரும்புகிறார். காரணம் என்ன? ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்த நோக்கமே உங்களையும் என்னையும் புதியவர்களாக, இன்னும் ஆழமாய் கூற வேண்டும் என்று சொன்னால் தேவனை போல நாம் மீண்டும் மாறும்படியாக. வாசியுங்கள் லூக்கா சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வேத வசனமும் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு.
மனுஷகுமாரன் மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல, அழிக்கிறதற்கு அல்ல, இரட்சிக்கிறதற்கே வந்தார் என்றார்.
ஆ, ஜீவனை அல்ல. போதுங்க. என்னங்க ஜீவனை? சத்தமா சொல்லுங்க. அழிக்கிறதற்கு அல்ல, ரட்சிப்பதற்கு, மீட்பதற்கு வந்தார். என்ன அர்த்தம் இதுல இருக்கிறது? அம்மா, ஐயா, கவனிங்க கொஞ்சம். என்ன அர்த்தம் இதுல இருக்கிறது? இந்த உலகத்திலே ஆண்டவன்மார்கள், தேவர்கள் என்று அநேகம் இருக்கிறது. ஆமாவா இல்லையா? அநேக மக்கள் அந்த அந்த காரியங்களை ஆண்டவன் என்று சொல்லி ஆராதிக்கிறார்கள். நாம் அந்த பின்னணியை பார்த்தோம் என்று சொன்னால், பாவம் யார் செய்திருக்கிறார்களோ அந்த மக்களை அவைகள் அழித்து விட்டு பாவம் செய்யாதவர்களை இந்த உலகத்திலே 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 பாதுகாப்பாய் வைக்க அவைகள் இருக்கிறதாக நாம் பார்க்க முடியும். ஆனால் இயேசு பாவம் செய்தவர்களை அழிக்கும்படி வரவில்லை, அவர்களை மன்னித்து புதிய மக்களாய் மாற்றும்படி. ஆமென். ஏன் இப்படி செய்தார்? வேதம் சொல்லுகிறது, நீதிமான் யாருமே இந்த உலகத்திலே இல்லை, தேவனை தேடுகிறவன் யாரும் இல்லை, யாரும் நீதிமானாய் உத்தமனாய் வாழாத இந்த உலகத்திலே ஆண்டவர் ஒரே அடியாய் எல்லாவற்றையும் எல்லாரையும் அழித்துவிட்டு ஒரு புதிய மக்களை உண்டு பண்ண அவர் விரும்பவில்லை, இருக்கிற மக்களை மன்னிக்கும்படியாக. ஆமென். இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர். இருக்கிற மக்களை மன்னிக்கும்படியாக, புதிய மக்களாய் மாற்றும்படியாக. மீண்டும் நாம் அதே லூக்கா சுவிசேஷம் ஐந்து முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வாசிங்க.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக
இயேசு அவர்களுக்கு ஆ
பிரதியுத்தரமாக பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை.
ஆ ம் நீதிமான்களை அல்ல, பாவிகளையே.
நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார்.
நீதிமான்களை நான் கூட்டி சேர்க்க வரவில்லை. காரணம், நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. ஆனால் பாவத்திலேயே இருந்து கொண்டு நீதிமான் போல் இருக்கிற கூட்டம் இருந்தது. எப்படி? பாவத்திலேயே, மீறுதலிலேயே, ஆண்டவனுக்கு விரோதமாய் ஜீவித்துக் கொண்டே நீதிமான் போல ஜீவிக்கிற கூட்டம் இருந்தது. அந்த நீதிமான்களை இங்கே சொல்லவில்லை. உண்மையாக நீதியாய் உத்தமனாய் உண்டாக்கின ஆண்டவருக்கு பிடித்தமாய் வாழ்கிறவன் ஒருவரும் இல்லை. ஆக மாறாக யாருக்காக வந்தேன்? பாவிகள் காப்பாற்றப்படும்படியாக. யாரு பாவிகள்? வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்திருக்கிறோம் என்று சொல்லுகிறது இல்லையா? அநேக முறை அந்த வசனத்தை நாம் வாசித்திருக்கிறோம் இல்லையா? எல்லாரும் பாவம் செய்திருக்கிறோம். இன்னும் மற்ற வசனங்களிலே வாசிக்கிறோம், எல்லாரும் பாதை மாறியிருக்கிறோம். காட், தெய்வம் எந்த வழியை உண்டு பண்ணினாரோ அந்த வழியை விட்டு வேறு வழிக்கு போய்விட்டோம் என்பதாய் கூறுகிறது. பாருங்கள், ஆகவேதான் ஃபேமிலிக்குள்ளே இருக்க வேண்டிய அந்த நிம்மதி இருப்பதில்லை. ஆமாவா இல்லையா? ஆண்டவர் எந்த வழியை உண்டு பண்ணி வைத்தாரோ, என்னங்க, ஆண்டவர் எந்த வழியை உலகத்திலே மனிதன் இப்படித்தான் ஜீவிக்க வேண்டும் என்ற அந்த பாதையை உண்டு பண்ணி வைத்தாரே, அதை விட்டு உலகத்திலே இருக்கிற அந்த மனிதன் விலகி போனபடினாலே ஆண்டவனுக்கு விரோதமாய் வார்த்தையிலே, பார்வையிலே, சிந்தையிலே எல்லாவற்றிலும் பாவம் செய்தபடினாலே இருக்க வேண்டிய நிம்மதி இல்லாமல் போய்விட்டது. குடும்பத்திலே ஒரு சமாதானம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை. ஆகவேதான் மெய்யான ஒரு வாழ்க்கையை பார்க்க முடியவில்லை அநேக மக்களாலே. ஆண்டவனை தேடி அநேகர் அங்குமிங்குமாய் போகிறார்கள். இங்க போனா எனக்கு என்ன கிடைக்கும்? விடுதலை கிடைக்கும். இங்க போனா எனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று சொல்லி ரொம்ப பிரயாசப்பட்டு தேடுறாங்க. ஆனால் பாவம் தீர்க்கப்படாமல் சொல்லுங்க விடுதலை சாத்தியமில்லை. பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். நாம் செய்த பாவங்கள் அவைகள் மன்னிக்கப்படாமல் நிம்மதி வராது, வாழ்க்கையிலே தேவையான சந்தோஷம் வராது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யாரால் மன்னிக்க முடியும்?
யாரால்ங்க? பாவம் செய்யாதவர்களாலே, பாவம் இல்லாதவர்களாலே. உலகத்திலே எல்லாரும் பாவம். அப்ப யாராலே பாவங்களை மன்னிக்க முடியும்? பாவம் செய்யாத ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாலே. ஆகவேதான் உங்களுக்காக அவர் சிலுவையிலே தன் உயிரை கொடுத்தார். ஆமென். உங்களுக்காக, நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக. ஆமென். இங்க உட்கார்ந்திருக்கிற என் அன்பு அம்மாமார்களே, அன்பான பிள்ளைகளே, அருமையானவர்களே, நீங்கள் வாழும்படியாக, நீங்கள் வாழும்படியாக இந்த உலகத்திலும் உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம், இந்த இந்த உலகத்திற்கும் வேண்டிய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த உலக வாழ்க்கைக்கு அப்புறம் அந்த மோட்ச பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக பாவம் அறியாத அவர், பாவம் செய்யாதவர் அந்த சிலுவையிலே தன் உயிரை கொடுத்தார். ஆமென். இயேசு கிறிஸ்து இரக்கமுள்ளவர். ஆமென். இயேசு கிறிஸ்து அன்புள்ளவர். சாதாரண இரக்கம் இல்லைங்க, சாதாரண அன்பு இல்லைங்க. இயேசு கிறிஸ்து போல யாரும் அன்பு காட்ட முடியாது. காரணம், பெற்றோர், கூட பிறந்தோர், சிநேகிதர்கள் யாரும் உயிரை உங்களுக்காக என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாதுங்க. இயேசு கொடுத்தார். காரணம், நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக. ஆமென். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களை அவர் மன்னிக்க விரும்புகிறார். அந்த ஊர் மக்களை, யார் சத்தமா? அந்த ஊர் மக்களை மன்னிக்க விரும்பி அந்த மக்களை வாழ வைக்க அவர் சிந்தித்தாரோ, அதே போல உங்களை மன்னித்து உங்களை வாழ வைக்க அவர் விரும்புகிறார். இன்றைக்கு வந்திருக்கிற என் அன்பு மக்களே, ஆண்டவர் இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆண்டவருக்கு உங்கள் வாழ்க்கையை விட்டு கொடுத்து பாருங்கள். ஆமென். உங்கள் வாழ்க்கையை விட்டு கொடுங்கள். இயேசுவே, என் பாவங்களை மன்னியும், என் உள்ளத்திலே வாரும், என்னை உம்முடைய பிள்ளையாய் மாற்றும். என் பாவங்களை மன்னிக்கத்தானே நீர் அந்த சிலுவையிலே உம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தீர். நான் அதை உணர்ந்திருக்கிறேன். என்னை உம்முடைய பிள்ளையாய் மாற்றும் என்று சொல்லி உண்மையாய் யார் இந்த வேண்டுதலை உணர்ந்து செய்கிறீர்களோ அந்த வினாடியே நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறுகிறீர்கள். இன்னும் வேறு வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த வினாடியே உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஆமென். ஹல்லேலூயா. ஒரு புது வாழ்க்கை, ஒரு புது ஜீவன், ஒரு புது சந்தோஷம், ஒரு புது சமாதானம்.
நீங்கள் வாழ வேண்டும் என அன்பானவர்களே, நீங்கள் வாழ வேண்டும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். அதுதான் தேவ சித்தம். ஆமென். அதுதான் தேவ சித்தம். பாவத்திலே இருந்து கொண்டே இருந்தால் அது பெரிய சீக்குகளை, ஆண்டவனை விட்டு தூரமாக்குகிற ஒரு பெரிய விஷயத்தை அது செய்துவிடும். ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் மீது அன்பாய் இருக்கிறார்.